Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து சுற்று வட்டாரத்தில் விலை கம்மியான ப்ரைஸில் வீடுகள் நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் யூடியூப் சேனலில். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, அன்னைக்கு ஒரு வீடு போட்டிருந்தோம். ரெண்டு ரெண்டரை சென்ட் இடத்துல பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்கு வீடு போட்டிருந்தோம். உள் பக்கம் நம்ம எடுக்கலை. இப்போ நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே வீட்டுக்கு உள்ளே வெளியே நம்ம கிளியராக வீட்டுக்கு பேக் சைடில் எல்லாமே கிளியராக எடுத்திருக்கோம். வீடியோ நல்லா பாருங்கள். ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்கு இப்படி ஒரு வீடு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. தரையில் மார்பனைட்டு போட்டிருக்காங்க. மார்பனைட்டில் மார்பிள் போட்டிருக்காங்க. போட்டு நம்ம எப்போனாலும் பாலிஷ் அடிச்சுக்கலாம். அப்படி எல்லா ரூம்லேயும் அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. கிச்சன் அழகான கிச்சன் பாருங்கள், அழகான கிச்சன். வீட்டுக்கு வெளியே பக்கத்தில் பாருங்கள் இடம் என்ன இருக்குது பாருங்கள். இடம் வீட்டு மின் பக்கம் பேக் சைடில் வீட்டுக்கு இடம் இருக்குது உங்களுக்கு. மொத்தம் ரெண்டரை சென்ட் இடம் வீடு. இந்த வீட்டுக்கு வரக்கூடிய பாதையை தான் உங்களுக்கு. இந்த வீட்டில் இருந்து கரெக்டாக நூறு அடியில் பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு, பஸ்ஸு போகக்கூடிய ரோடு இருக்குது. நடந்து வரலாம். நூறு அடியில் நடந்து வந்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்துடலாம் உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு பாதை தான் உங்களுக்கு ஒரு சின்ன பாதை, ஒரு அஞ்சு அடி பாதையில் அமைஞ்சிருக்கு. அண்ணன் அஞ்சு அடி பாதை சொல்லும்போது ஒரு கால் கால் தண்ணி போகக்கூடிய கால் பக்கமாக நம்ம நடந்து போகணும். அதான் நம்ம அந்த வீட்டுக்கு பாதையாக இருக்குது. ரெக்கார்டு படி பார்க்கும்போது அஞ்சு அடி கால் பாதை அப்படி இருக்குது அந்த வீடு. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சுற்றி ரெண்டு ஒரு மூணு பக்கமும் காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. வீடு நீட்டாக இருக்குது உங்களுக்கு, அழகான வீடாக இருக்குது. இப்போ வீடு அழகாக உங்களுக்கு கட்டியிருக்காங்க. உள்ளே எல்லாம் நீட்டாக இருக்கும், புது மாடலில் தான் இருக்குது. பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. பாதை வந்து கால் பாதை, ஓட பாதை உங்களுக்கு. ஓட தண்ணி போகக்கூடிய ஓத ஓட பாதை வழியாக தான் நம்ம நடந்து போகணும். இப்போ பக்கத்தில் தோப்பு இருக்கிறதுனால அதில் அடைக்காமல் இருக்குது. அதில் நம்ம பைக்கை விட்டு வீட்டுக்கு போய்க்கலாம். வீட்டுக்கு உங்களுக்கு மின்சார வசதி இருக்குது, பஞ்சாயத்து பைப்பு வசதி இருக்குது. இது ஒரு பஞ்சாயத்து ஏரியாவில் தான் அந்த வீடு கட்டியிருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். கால் பாதையில் சின்ன பட்ஜெட்டில் வீடு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு செட் ஆகும். பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு குட்டி பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஸ்கூல் இருக்குது. அதில் நம்ம பைக்கு காரெல்லாம்.